السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை குறித்து ஆர்வப்படுத்துவது போல் வேறு எந்த சமயங்களிலும் எந்த மதங்களிலும் அப்படி ஒரு போதனையை நாம் கண்டிட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுமார் அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு, இல்லை இல்லை சுமார் ஐநூற்றி சில்லறை ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் அனுப்பிய முதல் வஹிய என்னவென்றால், பெருமானாரின் மீது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த ரப்புடைய பெயரை கொண்டு நீர் ஓதுவீராக, நீர் படிப்பீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படிப்பை ஓதுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் கட்ட உத்தரவாக பிறப்பிக்கிறான். அங்கிருந்து தொடங்கியது கல்வி பிரச்சாரம். இஸ்லாமிய மார்க்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி சார்ந்த தூண்டுதலை அங்கிருந்து தொடங்கினார்கள். சஹாபாக்களை ஒவ்வொரு துறைகளிலும் முன்னேற்றி கொண்டே வந்தார்கள். இத்தனைக்கும் அரபுகள் அரபு மொழியை தவிர வேறு மொழி அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு அரபு மொழி மாத்திரமே தெரியும். ஆனாலும் அந்த மக்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிய கல்வியை போதித்தது போலவே இன்னும் பல்வேறு கல்வியை, அறிவு ஞானங்களை அவர்களுக்கு போதித்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்து விட்டார்கள். மதீனாவிலே யூதர்கள் அண்டு நசாராக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. யூதர்களுடைய நசாராக்களுடைய மதர் டங், தாய்மொழி என்பது வேறு, அது அரபு அல்ல. அது அபராணி என்றும் சுரியானி என்றும் இரண்டு மூன்று பெயர்களில் அங்கே குறிப்பிடப்படும். ஆக அது அரபு மொழி அல்ல. அவர்களிடத்துல அந்த அவர்களுடைய அந்த தாய்மொழியை கொண்டு நாயம் ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட வந்து ஏதாவது பேசுவாங்க, நபியை நக்கல் அடிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. கடிதங்கள் ஏதாவது எழுத்து வடிவங்கள் வந்தால் அதை அவர்கள் அவர்கள் இஷ்டத்திற்கு படித்து காண்பிப்பார்கள். நபிக்கு அதன் மீது ஒரு நம்பிக்கை வராமல் இருந்தது. இப்போ என்ன செஞ்சாங்க, நம்மில் யாராவது ஒருவர் அவர்களுடைய மொழியை கற்க வேண்டுமே அப்படின்னு யோசித்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது வரைக்கும் அரபுகள் யாரும் சஹாபாக்கள் யாரும் அரபு மொழியை தாண்டி வேற மொழியை கற்றதில்லை. இப்ப நபிக்கு என்ன நிர்பந்தம் வந்துச்சு, என்ன ஒரு அவசியம் வந்துச்சுன்னா, யூதர்களின் மீது மொத்தமாகவே நம்பிக்கை இல்லை. அவங்க அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கைக்கு பாத்தியமானவர்களே அல்ல, நம்பிக்கை இல்லை. அவர்கள் ஏதேனும் ஒன்றை கொண்டு காட்டுகிறார்கள், இப்படித்தான் எங்கள் வேதத்தில் இருக்கிறது என்கிறார்கள். நாம் அதை நம்புகிறோம் வெளிப்படையாக. ஆனால் அவருடைய உள்ளார்த்தம் தெரிகிறது, அவர்கள் ஏமாற்றுவது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்ல உங்களில் யாரு அந்த யூதர்களுடைய பாஷையை கற்றுக்கொள்ள தயார்? உடனே ஸைத் இப்னு சாபித் என்கிற அன்சாரி தோழர், அந்த அன்சாரிகள் எல்லாம் ஸைத் இப்னு சாபித்தை கொண்டு வந்து, நாயகமே, இவர் பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சார்ந்தவர், நல்ல ஆர்வமும் துடிப்பும் உள்ள இளைஞர், நீங்க இவரை பயன்படுத்திக்கிறது. ஏனென்றால் இவருக்கு குர்ஆனிலேயே ஒரு இருபது முப்பது சூறாக்கள் இவருக்கு நன்கு தெரியும், நல்ல நிறைய சூறாக்களை மனனம் செய்திருக்கிறார். எனவே நீங்கள் இவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஸைத் இப்னு சாபித்தை கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ நபி அவங்க சொன்னாங்க, தஅல்லம் கிதாபல் யஹூதியத், யூதர்களுடைய அந்த மொழி வடிவத்தை, எழுத்து வடிவத்தை நீ கற்றுக்கொள், ஏனென்றால் எனக்கு யூதர்கள் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுங்க ஒரு பதினைந்து நாட்கள் கூட கடந்திருக்காது, அதற்குள் கற்று முடித்து விட்டார்கள். இப்ப நம்ம பார்க்கிறோம்ல, முப்பது நாட்களில் ஆங்கில பாஷை, மூன்று மாதங்களில் நீங்கள் சகஜமாக ஆங்கிலம் பேசலாம் என்றெல்லாம் அறிவிப்புகளும் விளம்பரங்களும் வருவதை பார்க்கிற போது முப்பது நாட்களில் கற்றுக்கொள்ள முடியுமா என்று யோசிக்கிறோம். அந்த சஹாபி அபராணி பாஷையை, யூதர்களின் பாஷையை பதினைந்து நாட்களில் அவர் கற்று முடித்து விட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தஅல்லம்து கிதாப யஹூத், யூதர்களுடைய அந்த பாஷையை, அவர்களுடைய அந்த எழுத்தை நான் படித்து விட்டேன் நாயகம். இது நிகழ்வு. அதற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய கடிதங்களோ அல்லது அது சார்ந்த விஷயங்களோ வந்தால் ஸைத் இப்னு சாபித்திடத்தில் சொல்லி அது சரியா என்று பார்ப்பார்கள் என்று பார்க்க. அதனாலதான் அவங்களுக்கு காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடிய ஒரு பொறுப்பும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. ஹைர், இதுல நாம தெரிய வேண்டியது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒன்றும் ஒரு மொழி பேசக்கூடிய பகுதியில வாழல. நாம வாழக்கூடிய பகுதியில பல மொழிகள் பேசப்படுகிறது.
நாம தமிழ் பேசுகிறோம், நமக்கு குர்ஆனுடைய தொடர்புனால மார்க்கத்தினுடைய தொடர்புனால அரபு தெரியும். இதை தாண்டி நாம் கூடுதலான மொழிகளை, மொழித்திறனை உண்டாக்குவது என்பது, குறிப்பாக பிற மொழித்திறன், அதை படிப்பது என்பது என்பது மார்க்கம் அறிவுறுத்துகிற ஒன்று என்றுதான் இன்று நான் சொல்ல வருகிறேன். நம்ம நினைக்கிறோம்ல, ஸ்கூல்ல வந்து அந்த எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ், வேறொரு பிற மொழியினுடைய பாடம் அப்படின்னு ஒன்று தர்றாங்க, அதில் எதுனாலும் நம்ம படிச்சு கொள்ளலாம் அப்படின்னு. இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா, சிலர் வந்து ஹிந்தியை தேர்ந்தெடுப்பாங்க, சிலர் வந்து அரபு அரபு மொழியை தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து தமிழும் ஆங்கிலமும் கட்டாயமாக போதித்து தரப்படுகிறது. மூன்றாவதாக நம்ம படிக்கிறது தான் பிற மொழி. அப்போ பிற மொழியை கற்பது என்பதை மார்க்கம் ரொம்ப அழகாக சொல்லுது. குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் உலகமெல்லாம் நாம் வந்து பேசக்கூடிய மொழியாகிய ஆங்கிலம், பேச அவசியமான மொழியாகிய ஆங்கிலம், இதை கற்பது என்பதும் கூட இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. அதாவது இந்தியா ஆங்கிலேயர்களுடைய கையிலே அடைபட்டு கிடந்த போது, அது ஒரு காலனி ஆதிக்கம் மிகைத்திருந்த போது, அந்த நேரத்தில் இருந்த உலமாக்கள் முஃப்திமார்கள் ஃபத்வா கொடுத்தார்கள், நாம் ஆங்கிலேயர்களை எதிர்க்க வேண்டும், எனவே ஆங்கில பாஷையை கற்கக்கூடாது என்று ஃபத்வா கொடுத்தாங்க. அது சுதந்திரத்திற்கான ஒரு தூண்டுதல், அப்படித்தான் எதிர்ப்பு வெளிப்படுத்தணும். ஆனால் இப்பொழுது உள்ள அந்த பல் சமய மக்களோடு வாழுகிற நாம பல பாஷைகளை கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அதில் பிளஸும் இருக்கிறது, மைனஸும் இருக்கிறது. நாம கற்றுக்கொண்டால் அது ஒரு இல்ம், இல்ம் என்கிற அடிப்படையில் அதில் பிளஸ். ஏன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு ஒரு எண்டு கார்டு கிடையாது. அது முடிஞ்சு போச்சு, அல்ஹம்துலில்லாஹ், நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க. மதரசாக்கள்ல காலேஜுகளில் அந்த சர்டிஃபிகேட் தர்றாங்களே, அது எதுக்குன்னா இவர் படிச்சு முடிச்சிட்டாருங்கிறதுக்கு இல்லை. இது வரைக்கும் எங்கள்கிட்ட படிச்சாரு, இனிமே சுயமாக படிப்பார். இது வரைக்கும் முன்னாடி அமர்ந்து படித்து கொண்டிருந்தார், இனி அவர் சுயமாக கிதாபுகளை புத்தகங்களை வாசிக்க தெரியும் அவருக்கு, பொருள் செய்ய தெரியும் அவருக்கு என்கிற ஒரு சனது, ஒரு சர்டிபிகேட் தான் தரோம். அப்ப கல்விக்கு எந்த விதமான ஒரு முடிவும் கிடையாது. கல்வி என்கிற அடிப்படையில் பார்த்தால் எத்தனை பாஷைகளையும் கற்றுக்கொள்ளலாம். அது நம்முடைய பாஷையோ அல்லது நம்முடைய நமக்கு எதிரான சிந்தனை கொண்ட மக்களின் பாஷையோ, குறிப்பாக அந்த பாஷைகளை கற்றுக்கொள்வது என்பது இன்னொரு நன்மை என்னவென்றால், அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஏமாற்று வேலைகள் அதை நாம் வந்து புரிந்து கொள்ளணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த எஸ்ஐஆர் வந்திருக்குது, இதில் நம்ம வந்து எல்லா ஃபார்மில் ஃபுல்லாக தமிழில் இருக்குது. சில ஃபார்ம்களில் நாம் பார்ப்போம், ஏதாவது அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய ஃபார்ம்களில் முழுக்க முழுக்க ஆங்கிலம் இருக்கும். அப்போ நம்ம ஒரு ஆளை தேடி போகிறோம், இதை கொஞ்சம் ஃபில்லப் பண்ணி கொடுங்க.
எஸ்ஐஆர்ல உள்ள அந்த காலம் அவைகளை ஃபில்லப் பண்ணுறதுக்கே நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா, ஏதாவது முகாம் வைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு யோசித்து அந்த முகாமில் போய் ஃபில்லப் பண்ணுறோம். முடிந்த அளவுக்கு நாம் பிற மொழி திறமைகளை வளர்த்திருந்தால் நாமே அதை ஃபில்லப் பண்ண முடியும். இது ஒரு உதாரணம். இது இது போல எல்லா வகையான திறமைகளையும் வளர்த்து கொள்வது, குறிப்பாக பிற மொழிகளை கற்பது என்பது மார்க்கம் வரவேற்கிற ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியின் வழியாக நமக்கு கற்றுத்தந்தார்கள், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக. எனவே இப்போ உள்ள காலகட்டத்திற்கு தகுந்தார் போல நாம நாமும் நம்முடைய பிள்ளைகளும் கல்வியில முன்னேறி கொண்டே செல்ல வேண்டும். மற்ற மொழிகளை மற்ற விஷயங்களை கற்பதில் தொய்வாகிவிடக்கூடாது. அது நம்முடைய பாஷை இல்லையே என்று நாம முடிவு பண்ணிடக்கூடாது. குர்ஆன் என்பது, அரபு மொழி என்பது அது தாஜுல் லுகாத், அது மொழிகளுக்கெல்லாம் தலைமையான மொழியாக இருந்தாலும் அதற்கு கீழே உண்டான பிற மொழிகளை, கிளை மொழிகளை நாம் கற்கிற போது நமக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவுகள் கிடைக்கும். யாராவது நம்மை சுற்றி ஏதேனும் சூழ்ச்சிகளை செய்தாலும் கூட அந்த பாஷையை கற்றுக்கொள்வதால் நாம் அதிலிருந்து விலக முடியும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா சிறந்த கல்வியாளர்களாக நம்மையும் நம்முடைய பிள்ளைகளை, குறிப்பாக பிற மொழிகளிலே தேர்ச்சி பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.